ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். இதில் 4ஆம் பாதம் மட்டும் இருக்கிறதுனால 4 வருடங்கள் தான் தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். இப்போ என்னோட கணக்குப்படி 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 3 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22. 22 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும். ஏன்னா படிக்கிற காலகட்டத்தில் இந்த சனி தசையில் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. பின்னாடி வரக்கூடிய சனி தசையும் முன்னாடி வரக்கூடிய சனி தசையும் பெருசாக கெடுக்காது. ஏன்னா இந்த சனி பகவான் ரொம்ப மோசமான தசையாக இருந்தால் மட்டும்தான், சென்டர் பகுதியில் இருந்தால் மட்டும்தான், அதாவது 10 வயசுக்கு மேலே ஒரு சனி தசை ஆரம்பிக்குதுன்னா தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். 10 வயசுக்குள்ளே ஆரம்பிச்சிருக்கு அந்த சனி தசை. அதனால் இப்போ முடிவு பகுதியில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் கிடையாது. சனி பகவானுக்கு பகை கிரக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா அந்த லக்னங்களுக்கு மட்டும் கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும். அது எது மாதிரி கொடுக்கும் அப்படின்னாக்கா, இந்த லவ் அது மாதிரி பிரச்சனை, சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, படிப்பில் வந்து மந்த நிலை, படிப்பில் ரொம்ப தோய்வு, எப்போ பாரு அரியர் வச்சுட்டே இருக்கிறது, எதையுமே கிளியர் பண்ணாமல் வேலை வேலைன்னு வெளியே போயிடுறது, பசங்க கூட விளையாட போயிடுறது, விளையாட்டுத்தனமாக இருக்கிறது, இது மாதிரி இது வந்து அவயோக தசைகள். படிப்பு மேலே எண்ணமே போகாது. அவயோக தசைன்றதை விட இது வந்து சனி தசை பொதுவாகவே இந்த லக்னத்துக்கு நன்மை செய்யாது, ராசிக்கும் நன்மை செய்யாது. இருக்கிற இடத்த பொறுத்து சின்ன வயசில் வரக்கூடிய சனி தசைங்கிறது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காதுன்னு சொன்னால் கூட அவயோக புத்திகள் நடக்கு இல்லையா அந்த படிக்கிற காலகட்டத்தில், அந்த டைமில் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுமே தவிர மற்றபடி யோகம் செய்யக்கூடிய புத்திகளாக இருந்துச்சுனாக்கா பெரிய கெடுபலன்கள் கிடையாது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், பார்ட் டைமில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அது மாதிரி கொடுத்துரும். 22 வயசுக்கு மேலே 39 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். 4ஆம் இடத்துல ராகு பகவான், 10ஆம் இடத்துல கேது பகவான், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான். இது வரைக்கும் இந்த கேது பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருந்தது புதனோட வீட்டில். நிறைய டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு, சொல்ல முடியாத துயரங்கள். ஒரு சிலது வந்து சொந்த பந்தங்கள் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக நிறைய தடை தாமதங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போ வந்து 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, தொழில் வேலை வாய்ப்பு எதனா ப்ராப்ளத்தை கொடுக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. தசை நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. இது வந்து அஷ்டமாதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசைன்னு சொல்லக்கூடிய புதன் தசை. இந்த தசையில் ராகு அமர்ந்த இடம் 4ஆம் இடம், வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான், அவர் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போது உங்களுக்கு பெருசாக டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்களா? இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுற சார், தடையாக இருக்குது, இப்போ கிடைக்கும். 4ஆம் இடத்துக்கு வந்து ராகு வந்த பிறகு இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒன்று வெளியூர், வெளி தேசம் இது மாதிரி போகிற மாதிரி, வேலை ரீதியாக வெளி மாநிலம் போகிற மாதிரி, இல்லை குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு வேலை பார்த்துட்டு வர மாதிரி இந்த அலைச்சலெல்லாம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ஆக மொத்தத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான முழுமையான வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணம் ரீதியாக கொடுத்துரும் உங்களுக்கு. 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. இப்போ சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல, சனி பகவான் வந்து அஷ்டம சனியாவோ ஏழரை சனியாவோ இல்லை, உங்களுக்கு பெருசாக இந்த தடைகள்லாம் இருக்காது. திருமண ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் இந்த டைமில். இரண்டாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணுறீங்களா? இப்போ குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். 5ஆம் இடத்துல பாவ கிரகம் தான் சனி பகவான் இருக்கிறது. குழந்தை பாக்கியத்துக்கு தடை கொடுக்குமோ இல்லை குழந்தைகள் ரீதியாக பிரச்சனை கொடுக்குமோ நினைக்காதீங்க. ஒரு சில சின்ன சின்ன செலவுகள், ஏதாவது உடல்நிலையை பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த இடம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, திருமண வாய்ப்புகள் இல்லை, திருமணமும் நடக்கலை, வேலை வாய்ப்பும் கிடைக்கல அப்படின்னாக்கா 4ஆம் இடம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ராகு வர்றது அந்த அளவுக்கு தடைகளை கொடுக்காது. இப்போ 10ஆம் இடத்துல கேது உங்களுக்கு தொழிலை கண்டிப்பாக கொடுக்கும், ஒரு வேலை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கும். வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு நிறைய நெருக்கடிகள். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை இல்லையா? இப்போ அஷ்டமாதிபதி தசைங்கிறது இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக இருந்தால் ஓரளவுக்கு தப்பிச்சு போயிடும். அவயோகராக அந்த லக்னத்துக்கும் வந்துச்சுனாக்கா அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இந்த புத பகவான் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கடுமையான கெடுபலன்களை அனுபவிச்சுட்டு வருவீங்க. வேலை ரீதியாக தடை தாமதங்கள் இது மாதிரி நிறைய இருக்கும். வேலை ரீதியாக பிரச்சனைகள், ஒரு இடமா வேலை பார்க்க முடியாது, அது மாதிரியான அமைப்புகளை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு பார்வை ஒரு சப்போர்ட்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பொருளாதாரத்தை கொடுத்துரும், வேலை வாய்ப்பை கொடுத்துரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் வந்து கடன் அமைப்பில் இருப்பீங்க, நிறைய கடன் பட்டிருப்பீங்க, அந்த கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உண்டு. புதுசாக இடம் வாங்குறது, வண்டி வாகனத்தை வாங்குறது, என்னதான் நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தாலும் வேலை வாய்ப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் பண வரவுகளை கொடுத்து ஒரு பக்கம், ஏன்னா எல்லாருக்குமே ஒரு வேலை இல்லை தொழில் இல்லை அப்படின்னு எல்லாம் இருக்காது. சுகஸ்தானம் உங்களுக்கு ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு வகையில் வந்துனே இருக்கும். இப்போ இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், ஒரு வண்டி வாகன சேர்க்கை, ஆனால் வேலை இருக்காது, தொழிலும் சரியாக போகாது. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பண வரவுகளை ஏதோ ஒரு வகையில் கொடுத்துட்டே இருக்கும். ஒரு தொழில் இல்லை இன்னொரு தொழில், அப்படி இல்லை ஏற்கனவே சேமிப்பு இருந்துச்சுனாக்கா இப்போது வண்டி வாகன சேர்க்கை, இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் வந்துடும். ஏன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்தை, வேற ஒரு ராசியில் இருப்பார் அவருக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து இப்போ ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வீடு வாங்குற மாதிரியோ இல்லை வண்டி வாகன சேர்க்கை, இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். 39 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் கேது தசை. கேது இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் கேது நன்மை பண்ணுமானா உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் சனியோட வீட்டில் இருந்தாலோ பகை கிரக வீட்டில் இருந்தாலோ கேது பகவான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருக்கும் ஒரு சில பேருக்கு மட்டும். மீதி பார்த்தீங்கன்னாக்கா கேது நல்லாவே இருக்கும். நீங்கள் பற்றற்ற நிலைமையில இருப்பீங்க. அதாவது சொந்த பந்தங்களை விட்டு கொஞ்சம் தூரம் இருப்பீங்க, நட்பு வட்டாரத்தை விட்டு கொஞ்சம் தூரம் இருப்பீங்க, எல்லாமே உங்களை ஒதுக்கி விட்டுருப்பாங்க அந்த கேது தசையில். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களை தனிமைப்படுத்தியிருப்பாங்க. தனிமைப்படுத்தியிருப்பாங்கனாக்கா நீங்கள் தனிமையாக இருப்பீங்க அந்த அளவுக்கு. ஏன்னா மன அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியது இந்த கேது தசை. இருக்கிற இடத்த பொறுத்து ஒரு சில பேருக்கு வந்து சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா இது அந்த அளவுக்கு இருக்காது, நல்லா ஜாலியாகவே இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ கேது தசை அப்படிங்கிறது 10ஆம் இடத்துல கேது தசை நடக்கிறவங்களுக்கு இப்போ வந்து ஒரு வேலை மாற்றம் வரும். தொழிலில் இருந்தீங்கன்னாக்கா தொழில் மாற்றம் வரும். அதாவது பாசிட்டிவாக நல்லா இருக்குது உங்களுக்கு தசை அப்படின்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஒரு இடமாற்றங்கள், அந்த இடத்துல ஒரு சம்பள உயர்வு. தொழில் அப்படின்னாக்கா இன்னொரு தொழில் சேர்த்து செய்கிற மாதிரி சூழ்நிலை. அது விவசாயமாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சிகளை அந்த கேது தசையில் பார்க்கலாம். 46 வயசுலேருந்து 66 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. சுக்கிரன் இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதி, விரையாதிபதி. இது நன்மை செய்யுமானா நியூட்ரல் தான். இவர் வந்து நன்மை செய்யணும்னு கிடையாது, தீமை செய்வார், கடுமையான பாவகிரகம் அப்படின்னு சொல்ல முடியாது. செவ்வாயோட வீட்டுக்கு சுக்கிரன் நியூட்ரல், சுக்கிரனோட வீட்டுக்கு செவ்வாய் நியூட்ரல், அப்படிதான் வரும். இருக்கிற இடத்த பொறுத்து உங்கள் சுயஜாதகத்தில் சுப தொடர்பு, சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் சுபர்கள் சேர்க்கை, அது இல்லாத ஒரு குரு பார்வை, யோகாதிபதியோட பார்வை, சேர்க்கை இது மாதிரி இருந்து தசை நடத்துச்சுனாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவயோகம் செய்யக்கூடிய வீடு, அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தில் இருந்துச்சுனாக்கா கடுமையான கெடுபலன்களை இந்த 20 வருடங்களும் கொடுத்துரும். அதுலேயும் முன்னாடி 10 வருடம் பின்னாடி 10 வருடம் பிரிக்கலாம். இது நியூட்ரலாக இருக்கிறதுனால அது பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது உங்களை விட உங்களுடைய வாரிசுகள் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு வருவாங்க. உங்களுக்கு வந்து திருமணமாகி குழந்தைகள் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களோட வளர்ச்சி, படிப்பு, வேலை வாய்ப்பு அப்படின்னு நல்லபடியாக போயிட்டே இருக்கும். திருமணம் அது இதுன்ட்டு உங்களுக்கு தான் எந்த ஒரு வளர்ச்சியும் இருந்திருக்காது. ஒரு கால் நல்லா இருக்குது உங்களுடைய சுய ஜாதகத்தில் அப்படின்னாக்கா இப்போ வண்டி வாகன சேர்க்கை உண்டு, வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம், தொழில் ரீதியான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். விவசாயத்தில் இருந்தால் கூட சரி, இல்லை என்ன மாதிரியான தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் போடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அபரிவிதமான வளர்ச்சி பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து சொத்து வரவு, பூர்வீக சொத்து, உயில் சம்மந்தப்பட்ட சொத்து, இது மாதிரி சுக்கரதசையில் என்ன கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு திடீர் வளர்ச்சிகளை, திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கரதசை அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. பொருளாதார வளர்ச்சியும் வேலை வாய்ப்பும் நல்ல சிறப்பாக இருக்குது இந்த சுக்கரதசையில். 66 வயசுலேருந்து 72 வயசு வரைக்கும் சூரிய தசை, 72லேருந்து 82 வரைக்கும் சந்திர தசை, 82லேருந்து 89 90 வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் அந்த மூன்று தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த மூன்று தசைகளும் நன்மை செய்யக்கூடிய தசைகள். இந்த லக்னத்துக்கும் இந்த ராசிக்கும், பொதுவாக இந்த ராசிக்கு பார்க்குறோம், நீங்கள் வேற லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த ராசிக்கு சூரிய பகவான் அப்படிங்கிறவர் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். 10ஆம் இடத்துல தான் கேது. சந்திர பகவான் அப்படிங்கிறவர் பாகிஸ்தான் அதிபதி, 9ஆம் அதிபதி. இவர் துளி கூட கெடுக்க மாட்டார் இந்த பாகிஸ்தான் அதிபதினு சொல்லக்கூடியவர். சந்திர தசைக்கு மட்டும் நான் பின்னாடி சொல்றேன். செவ்வாய் தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது செய்யும். ஏன்னா செவ்வாயும் 6ஆம் அதிபதியாக வர்றது கூட பெருசாக கெடுபலங்களை கொடுக்காது. சந்திரன் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதியாக வந்தாலும் இந்த வீட்டில் நீசமாக வர்றார். ஆனால் குருவுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சிறப்புன்னு எடுத்துக்கலாம். பெருசாக கெடுபலன்கள் கிடையாது, நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இந்த 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ராகு பகவான் வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கு, கெடுபலன்கள் செய்யக்கூடிய இடத்துல இல்லை. இவர் வந்து வண்டி வாகன சேர்க்கை கொடுப்பார். சகோதர சகோதரிகள் கிட்ட இருக்கக்கூடிய நெருக்கடிகள், ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்துச்சுனாக்கா இப்போ தீர்வுக்கு வரும். சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பார்க்கக்கூடிய தசை தான் இந்த மூணு தசையும். சந்திர தசையும் நல்லாவே இருக்கு. ஏன்னா சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருக்குல்ல, விசாக நட்சத்திரம். அதனால குரு எப்படி இருந்தாலும் சரி, இப்போ கோச்சார ரீதியாக 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை, ராகுக்கு குரு பார்வை, இது எல்லாமே சிறப்பு தான். அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மூன்று தசைகளும் உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான வளர்ச்சிகளை கொடுக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது, ஒரு இடம் சார்ந்து வீடு கட்டுறது, இது மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுடைய உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுனாக்கா சந்திர தசையில் செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலை தொந்தரவுகள் கொஞ்சம் வந்துட்டு போகும். ஆனால் மருத்துவம் இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னாக்கா இப்போ மருத்துவ செலவுகள் குறையும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா அந்த வழக்குகள்லாம் கொஞ்சம் தீர்வு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாமே பாசிட்டிவ் தான். இந்த மூன்று தசைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த விருச்சிக ராசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி ரீதியாக 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய ராகு பகவானும் 10ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய கேது பகவானும் இரண்டு கிரகங்களும் இந்த நிழல் கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரகங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் தசாபுத்தி ரீதியாகவும் ஏற்படுத்துவார்கள். நன்றி.